வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் புதினா சட்னி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன பத்தியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் துருவியும் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நான் ஒரு 6-7 பச்சை மிளகா வச்சுருக்கேன். நீங்கள் கார மிளகாவும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இஞ்சி ஒரு 2 பத்தை இஞ்சி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி, ஒரு கொத்து புதினா, இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம். கொஞ்சோண்டு நம்ம புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயில் 4 ஸ்பூன் ஆயில் போடலாம். இப்படி எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு நம்ம அதை வதக்கிக்க போகிறோம். முதல்ல பச்சை மிளகா போடுறோம். பச்சை மிளகா போட்டு அது நல்லா வதங்குற வரைக்கும், கொஞ்சம் சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதங்கிக்கலாம். நம்ம இந்த கொத்தமல்லி புதினாலாம் கடைசியாக தான் போடணும், ஏன்னா அதெல்லாம் சீக்கிரம் வதங்கிடும். அதனால் இதையெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு இந்த பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய் இதையெல்லாம் நம்ம போட்டு முதல்ல அது நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போது இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, இஞ்சி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த 4 பத்தை இஞ்சியை நம்ம அதில் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தேங்காய், இப்போ நீங்கள் துருவி வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். நான் கொஞ்சம் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட் ஆகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அது லைட்டாக சுருள்ற அளவுக்கு வதக்கினா போதும். இப்படி நீங்கள் எல்லாத்தையுமே வதக்கி நம்ம சட்னி அரைக்கிறதுனால ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம மார்னிங் செஞ்சால் கூட நம்ம ஈவினிங் கூட அதை நம்ம வச்சுக்கலாம். அதில் புளியும் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால டேஸ்ட் நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ தேங்காய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயம் சேர்க்குறத விட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது, உடம்புக்கும் குளிர்ச்சி. இப்போ அந்த வெங்காயத்துக்கு அப்புறம் நம்ம அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இது நம்ம போட்ட வேகத்துக்கு அது ரொம்ப சீக்கிரமாகவே சுருண்டுரும். அதனால் இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட பொருட்கள்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம சேர்த்துக்கிறோம். அதோடு நம்ம கொஞ்சமாக புளி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு புளி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன அளவு புளி போடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா, நல்லா வதக்கி ஆற வச்சதுக்கப்புறம் இதை நம்ம அரைச்சி நம்ம சட்னியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். இப்படி ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். சூடாக போட்டுறாதீங்க, மிக்சி ஜார் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். நம்ம கை வச்சு அதை நம்ம எடுக்கவும் முடியாது. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ஆற வச்சு அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா அதிலே நம்ம தண்ணியை ஊற்றி அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இந்த குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஏன்னா தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ நம்ம அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், கடாயில் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கடுகு, அடுத்து வந்து உளுந்து, கருவேப்பிலை, மிளகாய் இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கிறோம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், கடுகு சேர்க்குறோம். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நாம் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறோம். அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை அப்படிங்கிறத கட் பண்ணி போடுறத விட நம்ம கையால் கிள்ளி போடும்போது வாசம் அதிகம். ஸோ அதை நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் ஒரு 2 மிளகாவை கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இப்போது தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை எடுத்து அப்படியே நம்ம சட்னியில் கொட்டினோன்னா அப்படியே மணக்க மணக்க புதினா சட்னி ரெடி. சுட சுட இட்லியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களை புதினா அப்படிங்கிறது வயிற்று வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வயிற்று சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே நல்லது. ரொம்ப டேஸ்டியாக குழந்தைங்க தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால புதினா சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. அதனால் இதை அப்படியே சுட சுட இட்லியோடு வச்சு பரிமாறுனீங்க அப்படின்னா கம கமன்னு ஒரு இட்லிக்கு 2 இட்லி குழந்தைங்க எக்ஸ்ட்ராவாகவே சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி.